ஆமாக்கா, எல்லாம் சுமூகமா போகுது. ஆமா, குடும்பத்தோடு வந்துருங்க. இல்ல இனி கல்யாண கடுக்கு சொல்லிட்டு இருந்திருக்கு. அந்த கதை சவத்து கதையை போட்டு கேக்குதியல. நாங்க இப்போ ஆமா ஆ ஆ ம், ம், இ- இல்லக்கா, இ- இல்ல மாப்பிள்ளை வீட்டால் ஆ ஆமா ம், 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 நல்லது. ம் ஆமா, சாப்பாடுக்கு நாங்க தான் சொல்ல. ஆ, அப்படி ஆ ஆ ஆ எது உங்க மகன் கல்யாணத்துக்கா? ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி. ஆ, இது துணிமணி எங்க போட்டு மாப்பிள்ளை வீட்டார்? ஆ, ம், ரொம்ப இது சரிதான். ஏக்கா, ஒன்று கேள்வியை கேளுங்க, இல்லை பதில சொல்லுங்க. கேள்வியும் கேட்டு நீங்களே உங்க கதையை பதிலா சொன்னீங்கன்னா எப்படி? உ, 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 எனக்கு நான் பேசுறது கேட்கவா எப்படி? ரொம்ப ஹலோ எக்கா, நீ போன வைக்க போன வச்சுட்டு பார்க்க இருந்துட்டு ஆளு மண்டையன் பேரு. சரியான கிறுக்கியா இருப்பா போல. மாப்பிள்ளை வீட்டாலோ கல்யாணத்தை எடுக்கான்னு அவ கேள்வியை கேட்டுட்டு என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை வீட்டாலோ எடுக்க பொண்ணு வீட்டாலோ எடுத்தான்னு அவளே பதிலையும் சொல்லிருந்தா. சோத்துக்கு மாப்பிள்ளை வீட்டாலோ நீங்களான்னு கேள்வி அவ கேட்டுக்கிட்டு என் மவன் கல்யாணத்துக்கு நாங்க தான் சோற போட்டோன்னு அவளே பதில சொல்லுதா. இதுக்கு எதுக்கு போன்னு போடணும்? யாருமா? ஏட்டி, எனக்கு பெரியம்மா மவளுக்கு மருமவர் கல்லாட்டி அவ போன போட்டா ஒழுங்கா பேசுதால. இதுக்கு எதுக்கு அவ எனக்கு போன போடணும் நல்லா விசாரிக்கணும் பேருக்கு வாயில தான் அறுப்பு வருவு. சரி ஏட்டி, உனக்கு எத்தனை பேருக்கு லெட்டர் கொடுக்கணும்? எல்லாம் எழுதி வச்சிருக்கியா? ஒரு நோட் எடுத்து அப்பா எழுத சொல்லிச்சுல்ல, ஊர் பேரையும் ஆளுவ பேரையும் எழுதி தந்துருன்னு.
அவளே கல்யாணம் பிடிக்கலன்னு இருக்கா, நீ அவகிட்ட யாருக்கு லெட்டர் கொடுக்கணும்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ஏம்மா சீமாட்டி மொவல, எங்க ஊர் சுத்திட்டு வரியோ?
அத்தை வீட்டுல இருந்தேம்மா.
ஒரே நொத்த வீடு. ஏட்டி, நொத்த என்ன தட்டி தந்து மயக்கி வச்சிருக்கா? ஆ, எப்ப பாரு அங்கேயே இருக்க. உ, இங்க பாரு, இது நல்லதுக்கு ஆகாது. சும்மா அத்தை வீடு அத்தை வீடு அத்தை வீடுன்னு நல்லாவா இருக்குது?
இங்க இருந்தா நீ ஏசிட்டே இருப்ப, அங்க இருந்து அந்த பிள்ளைகள கூட விளையாடிக்கிட்டே இருப்பேன், ஜாலியா இருக்கும்.
ஆமா, அத்தை வீடு எவ்வளவு ஜாலியா இருக்கும். என்ன விடவே மாட்டுக்க. கேட்டா வெளியே போக கூடாது, பூ வச்சாச்சு அது வச்சாச்சு இது வச்சாச்சுன்னு. சரி அது இருக்கட்டும். ஏம்மா, எனக்கு போட்டோ எடுக்கிறதுல இந்த pre wedding shoot post wedding ஷூட்டுலாம் வேணும்.
ஏட்டி அக்கா, ஏட்டி கல்யாணம் வேண்டாம்.
ஏடி, இ- இவளா பேசாம இருடி. அவ என்னவோ சொல்லுதாடி, கல்யாணம் வேண்டாம்னு அவளை ஆரம்பிக்க வைக்க. உன் வேலையை பார்த்துட்டு போயிரு.
ஏம்மா, அவன் நேத்துக்கு வரைக்கும் என் கல்யாணமே வேண்டாம்னு நடிச்சிட்டு கிடந்தா இன்னைக்கு வெட்டிங் சூட் வரைக்கும் போயிருக்கா. ஏட்டி அக்கா, மாப்பிள்ளை மயக்கிட்டாரோ?
மூடிட்டு போட்டி, மாப்பிள மயக்குனாரு. வேற என்ன செய்யுது? எப்படி இதுவோ கல்யாணத்தை கட்டி வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இருக்கிறதையாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாவையாவது ஒழுங்கா எடுப்போம். ஏய், இளையவள வாயை பத்தி நீ போ முதல்ல. நீ சொல்லுமா, பிள்ளைக்கு என்ன வேணும்? எனக்கு நல்ல அழகாட்டு வெட்டிங் சூட் வேணும். அது என்ன ஷூவு? ஏடி, ஷூலாம் சேலைக்கு நல்லா வாட்டி இருக்கும். ஷூ எல்லாம் வேண்டாம் மட்டி. ஒரு அழகாட்டி சின்னுக்கு சின்னுக்கு வச்சு செருப்பு இருக்குது, கோல்டு கலர்ல முத்து முத்தா வச்சு அதை போடுவோம்.
<laughs> எம்மா, அது ஷூ இல்லம்மா, சூட்டு, வெட்டிங் சூட்டு.
வெட்டிங் சூட்டா? கோட்டை சூட்டு மாதிரியா? எடி, சேலை கட்டணும்னு சொல்லி மறுபடி ஷூவுங்கியோ சூட்டுங்கியோ. எடி, சேலை கட்டணும், பட்டு சேலை தான் நல்லா இருக்கும். கோட்டை சூட்டெல்லாம் மாப்பிள போடுவார். நீ பேசாம பொத்திக்கிட்டு நில்லுடி. ஷோ, என்னம்மா நீ, உனக்கு நான் இங்கிலீஷ் எல்லாம் சொல்லி சொல்லி தந்திருக்கேன், உனக்கு இது தெரிய மாட்டேங்குவா? வெட்டிங் சூட்னா போட்டா எடுக்குதுமா. ஓ போட்டா போட்டா பிடிப்பாவி, அதை தான் சொல்லிட்டு இருந்தியா அவள்கிட்ட. அப்ப போட்டா பிடிக்குது. இது எடுப்ப மட்டும் கேமராகிராஃபர்லாம் வருவாரு. உங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு டி. இவ எங்க கல்யாணத்துக்கும் அவர் தான் எடுத்தாரு. அப்ப சின்ன பிள்ளையா இருந்தாரு, இப்ப அவருக்கு கொஞ்சம் வயசாயிருக்கும், ஆனா அழகா போட்டா எடுப்பாரு.
எம்மா உங்க வயசு போட்டா எடுக்கிறதில்ல, இது கேண்டிட் போட்டா, ப்ரீ வெட்டிங் சூட்டு போட்டா, போஸ்ட் வெட்டிங் சூட்டு போட்டான்னு நிறைய இருக்கு. உங்க காலத்துல எடுப்பவில்ல அது கை ரெண்டு பேரும் கோத்துக்கிட்டு இந்த குளத்தாங்கரையில நிக்குது அந்த சூட்டு இல்லம்மா.
எம்மா நான் என்னத்தை சொல்லுத, நீ என்னத்தம்மா சொல்லுத? எம்மா போட்டோ சூட்டு கேண்டிட்லாம் எடுப்பாவம்மா, உனக்கு அதெல்லாம் தெரியவும் தெரியாது. வெளியெல்லாம் போய் ஒண்ணு போல மாப்பிள்ளையும் பொண்ணும் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கடற்கரையில வயக்காட்டுல அப்படி எடுப்பவ, பாட்டுக்கு டான்ஸ்லாம் ஆடுவ அதுமா. ஏ அம்மா, மாப்பிள்ளை கூட கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ எடுக்கணும் கியா நீ கைய பிடிச்சுக்கிட்டு. எம்மாடி அம்மா, நல்லா இருக்கும், ஊரு என்ன சொல்லும்? போட்டி போட்டா பிடிக்கலாம், போட்டா நல்லதுக்கு ஆகாது, பேசாம இரு. எடி எங்க போற, உட்காரு. கல்யாண காடி யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு கேட்க போட்டா சுட்டு போட்டா சுட்டுன்னு மூஞ்ச தூக்கிட்டு போறத பாரு. என் மூத்தவள என்ன, எனக்கு ஒருத்தருக்கு லெட்டர் கொடுக்காண்டா. கல்யாணமே பிடிக்கல, வேற என்ன செஞ்சு தொலையதுக்குன்னு இதையாவது ஒழுங்கா எடுப்பேன்னா அதுவும் உனக்கு வேண்டாமா? பேசாம இருங்கோ. இவ எங்க உள்ள கிறுக்கி எட்டி பெத்து போட்டு தொலைஞ்சிருக்கேனா? இது இவ என்னட்டி சொல்லுத, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாப்பிள்ளைக்கு கையை பிடிச்சிட்டு போறது நல்லா வட்டி இருக்குது.
அவளே அந்த ஆளை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி எப்படியோ அந்த ஆளு போட்டா எடுத்தாவது பிடிச்சி தொலையிட்டு இப்ப பேசாம அதுக்கு சொல்லலாம்ல.
சவ என்னத்தட்டி சொல்லி என் தலையை பிடிச்சி குழப்பிட்டு இருக்கேன். நானே ஊர் முழுக்க கடத்த வாங்கிட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு. சரி இது எவ்வளவு ஆகும்? ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகுமா? சரி எடுத்து தொலையட்டு வர சொல்லி எவனை கூப்பிடணுமோ கூப்பிட்டு போட்டா எடுக்க சொல்லி ரெண்டு பேரும் இருத்தி வச்சு.
ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாவா? ஏம்மா சாதாக்கு போட்டா எடுக்கவே ஐயாயிரம் ரூபா ஆகாது. ஏம்மா இது அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குமா? ஐம்பதாயிரம் ரூபால இருந்து அஞ்சு லட்ச ரூபா இருக்கு. ஐயாயிரம் ரூபாய்க்குலாம் யார் எடுப்பா போட்டா?
அஞ்சு லட்சமா ஐம்பதாயிரமா? இது ஒரு கேமரால டக்கு டக்குன்னு ஒரு நாலு போட்டோ தட்டதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வருவா? போ சொல்லவள.
உனக்கு இதை பத்தி என்னத்த தெரியும்? ஏட்டி அக்கா, நீ அப்பாட்ட கேளுட்டி, அம்மைக்கு ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது.
அவன் உங்க அப்பாக்கு எல்லாம் தெரியும், ஏன்னா லண்டன் பிரதமரா இருக்காரு அவரு, அவருக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது. இல்ல என்னத்த கிறுக்கு மாதிரி புலம்பிட்டு போறல, போங்கட்டியல. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டா பிடிக்கல, போட்டா இந்த போன அழகழகா போன வாங்கி வச்சிருக்குது எல்லாம் வாங்கி அது போட்டா எடுக்க வேண்டியதானே.
ஏப்பா போம்மா, உன்கிட்ட பேசி வேஸ்ட்டுமா.
காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டா எடுக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவா? அதுவும் தொடக்க விலையா? கொல்லாம கதை. இப்ப தொடக்க விலையா ஐம்பதாயிரம் ரூபா உன்ட்டு போட்டாக்கு விசாரிக்கும் போது எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லுவான். அவ்வளவு ரூபாய்க்கு போட்டா பிடிக்கணுமா? ம் கொல்லாம். பேசாம அந்த ஆளை கூட்டிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டா பிடிச்சி முடிக்கிறதுக்கு இல்லாம.
பேசாம என்ன
எதுக்கு அழுதுட்டே ராசமலன் கூப்பிடுதான்? ஓ பைசா கொடுக்க மறந்துட்டேன் அன்னைக்கு. ஏமா இவனை ஓ வாழை போட்டதுக்கு பைசா தர மறந்துட்டேன். அதுக்காக அதுக்கு அளவா செய்வ. சீப்பே நம்பர் சொல்ல அனுப்பி விடுதேன்.
ஜிபே ரொம்ப முக்கியம் ஜிபே. என்ன ரெண்டு நாளா உங்ககிட்ட விஷயத்தை சொல்லதுக்கு காத்துட்டு இருக்கேன் நான். தெரிஞ்சவியன்னு சொன்னனாலதான் விலை குறைச்சி வாழையை கொண்டு வீட்டுல போட்டேன். உங்க பொண்டாட்டி இதெல்லாம் குண்டு குண்டு ஒரு நீல கலர் சட்டை போட்டுட்டு இருக்குது. அந்த சேலை கட்டின பொம்பளை என்ன தூக்கி தலைகீழ கவுத்தி விட்டு அனுப்பி விட்டுட்டு பாத்துக்கோங்க.
எதுக்கு அடிச்சா? அப்படி அடிக்க மாட்டல வீட்டுக்கு வந்த வேலை. என்ன நீங்க எதை சொன்னீங்கள அண்ணே? எதுக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்தது?
நடக்கும்னே நடக்கும். மரியாதைக்காக நான் உங்ககிட்ட ரெண்டு நாள் ஆனாலும் வந்து பேசிட்டு இருக்கேன். ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தேன்னு வைங்க, என் மாமா மாமா இனுசு போயிட்டு இருந்தான், புடிச்சி பத்து நாள் ஜெயில அடைச்சு வச்சிருவான். இதுல அந்த குறு கிழவிய உண்டு பாத்துக்குவாங்க என்ன. அந்த நீல கலர் சேலை கட்டின உங்க பொண்டாட்டி தான் முக்கிய காரணம். ஒரே தூக்கு தலைக்கு மேல எம்மான்னு ஆகி போச்சு. பழகுன பாவத்துக்காண்டி ரெண்டு நாள் காத்திருந்து சொல்லிட்டு போறேன். நான் போறேன்.
ஐயோ சீப்பே நம்பர் சொல்லுங்க, பணத்தை போட்டு விட்டுருதேன்.
ஆமா, எனக்கு இப்ப அந்த பைசா முக்கியம். ஆஸ்பத்திரியில செலவு எவ்வளவு ஆச்சு தெரியுமா முதுகெலும்புக்கு? என்ன வாயை கலராம போயிருங்க.
இது என்னது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாவா? முதுகெலும்பு உடையளவுக்கு அடிச்சு போட்டிருக்கா. சவ என்னத்த சொல்லி தொலையதுக்கு? வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்க இப்படி என்ன கேவலப்படுத்தி தொலைஞ்சிட்டால. இந்த கிழவியும் கூட்டு போல, இந்த கிழவி கூட சேராதன்னு அவ கேட்காள. என்னது நீ போய் கேட்டு
ஏட்டி நீ அழாதட்டி அக்கா, என்னன்னாலும் பார்த்துக்கிடலாண்டி.
பத்திரகாளி
ஏட்டி அப்பா கோவத்துல வருவுன்னு நினைக்கேன் டி.
ஆமா சோப்பால ஏறி உட்காந்துருவோம். எட்டி போட்டா பத்தி இப்ப எதுவும் கேட்காத.
ஏட்டி நீ தானே பத்திரகாளி, உன்னை தானே கூப்பிடுதேன். ஏனுங்க ஓனுங்கன்னு கேளுட்டி.
ஐயா யானுங்க என்னாச்சு, ஏன் மூஞ்சி இப்படி வச்சுட்டு வந்திருக்காரு?
ஏட்டி அன்னைக்கு வாழை கொண்டு வந்தோடனே என்னட்டி பண்ணுன நீ? என்னட்டி பண்ணுன?
இது என்னத்த போய் கேட்கற இப்படி? அவனை நான் என்ன போய் பண்ணுனே? ஏன் என்னாச்சு?
இங்கே இருந்த நடிப்பெல்லாம் உன் வீட்டோடி வச்சுக்கணும், பொட்டி படிக்க தூக்கி மோரையோடி வீசி எரிஞ்சு விட்டுருவேன். ஏட்டி வந்தவனை என்னட்டி செஞ்ச நீ? உன் கையால தூக்கி தலைக்கு மேல தூக்கி வச்சிருக்கியா? பொம்பளை தானட்டி நீ, ஒரு ஆம்பளை இப்படி செய்யுது? தெரிஞ்சவன் அங்க அவன் எனக்கு மவள என்ன ரோட்ல அழுதுகிட்டு நிக்காமட்டியா? அவன் கேவலப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ கேவலப்படுத்தணும்னு.
எடி இது அந்த பையன் விஷயம் நினைக்க முட்டி.
செத்தோ செத்தட்டி இன்னைக்கு நீ அம்மிட்ட.
வாயை மூடிட்டு இருக்கத பதில சொல்லு.
அது நான் நான் அப்படியே என்னது செஞ்சேன்? நான் என்னங்க?
என்னத்த அது தட்டு முக்கிக்கிட்டு இருக்க, பதில சொல்லு. உன் போலீஸ கூட்டிட்டு வரேன்னு சொல்லிருக்கோம் முட்டி. கேவலப்படுத்தே நீ. பிள்ளைக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்க, மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி அசிங்கப்படுத்தல நீ இருக்க, அப்படிதானே?
ஏட்டி மரியாதைக்கு உங்க அப்பா இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு, இல்லைன்னா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன். எவன் எவன் லெட்டர் கொண்டு வந்தான்னு சொல்லி கொடுத்துருவேன். மரியாதைக்கு இப்ப அவர் அங்க உள்ள போகணும். எம்மா நான் என்னம்மா சிவனை கூப்பிட்ட வராதுமா.
இவன் பேசாம இரு, சொல்லிடாத. அப்பா யாசு நீ நான் கூட்டிட்டு போறேன்.
கூட்டிட்டு போங்கட்டி, அவரை அறுத்து கிழிச்சிட்டு இருக்காரு, நீங்க என்ன அவார்டு தர மாதிரி வாயை பிளந்து பாத்துட்டு இருக்கலா? மரியாதை கூட்டிட்டு போட்டி.
ஏட்டி இங்க பார்த்து பதில சொல்லு, எதுக்கு அவனை அடிச்ச? இந்த கிழவியன் கூட்டிட்டு வச்சு அடிச்சிருக்கேட்டி. கிழவி எவன் கையில ரோட்ல போகும்போது அடி வாங்க போகுன்னு தெரியல. ஊர்ல எல்லாவன்ட்டையும் வம்பெழுத்துட்டு திரியுவு.
எப்பா இங்க வா நீ.
உடுகண்ணு நீ, அவளுக்கு இன்னைக்கு குடுக்க அடியில அவனுக்கு எல்லாம் தெளிவா சொல்லுவா. ஏட்டி இப்ப பதில சொல்லு, எதுக்கு அவனை அடிச்சாவன் என்ன சொன்னான்?
ஏங்க அது அது நான் நான் ஒண்ணு.
எப்பா வாப்பா.
என் உடு கண்ணு, என் கண்ணு உடுங்கோ ரெண்டு பேரும்.
எப்ப நீ உள்ள பப்ப ஒன்று போறவ எல்லாம் சொல்லு அம்மா.
கண்ணோட உடுங்க கண்ணோட, அவள் வாயிலிருந்து இன்னைக்கு நான் பதிலை கேட்கணும். ஒரு ஆம்பளைய அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, மண்டைக்கு மேல தூக்கி வச்சிருந்திருக்காளே, இவளுக்கு எவ்வளவு தெனாவட்டு திமிரு இருந்திருக்கும்.
எப்பா கூட்டிட்டு போங்கட்டியோட இவ்வளோ ஓடி கடந்துக்கிட்டு இவ்வளோ நாள் நான் இன்னும் என்னெல்லாம் பட வேண்டியது இருக்குவோ. சரி போட்டுப்பா விடுப்பா.
எட்டி நான் இப்ப வருவேன், இப்ப வந்து உன்கிட்ட பாரு இன்னைக்கு நம்ம வாரேன்.
ஒரு மாதிரி வருவேன், நீ போறோம் வாயை பத்திக்கிட்டு போறோம்.
இப்ப திமிரா பேசுறது, திமிராட்டு.
அடிச்சிரு வேற நீ, நீ அடிச்சிரு வேற என்ன?
கண்ணோல உடு கண்ணோல அவளுக்கு எப்படி வாரா பரவா?
எம்மா நாங்க தான் கூட்டிட்டு போறோம், நீ இப்ப எதுக்கு அடி வாங்கணும்னு அப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு வர? பேசாம இருமா, நீ சண்டையை தீர்த்து வைக்கணும்னு கூட்டிட்டு போனா நீ அடிக்க வர மாதிரி வா, கூட கொஞ்சம் நாள் அடியை தரட்டும். உங்களால தான் என் உயிரெல்லாம் போகுது, உங்களால நிம்மதி இல்லாம இருக்கேன். போங்க அவரை கூட்டிட்டு.